கம்மிங் வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு பத்திரிக்கை கொண்டு வந்து வைக்கிறாங்க. அதை பார்த்தது வீட்டில் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருமா ஈஸ்வரி, நம்ம இந்த பத்திரிக்கை எடுத்துகிட்டு போய் நம்ம குலதெய்வம் சாமி முன்னாடி வச்சு வேண்டிட்டு அதுக்கடுத்து எல்லாருக்குமே கொடுக்கலாம். நீ வந்துட்டு ஐயர் கால் பண்ணி சொல்லிடு அப்படின்னு சொல்லலாம். சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி அவங்க பூசாரிக்கு தான் வந்துட்டு கால் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் இந்த திக்கம் சந்திராவுக்கு பயங்கர சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா கார்த்தி அந்த ப்ரெஸ்லேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் சந்திரா யாருக்கு தெரியாமல் உள்ளே போயிட்டு கார்த்தி கொடுத்துருந்த அந்த என்வலப்பை எடுத்துகிட்டு சந்திரா கொண்டு வந்திருந்த அந்த நேமை வந்துட்டு மாற்றி வச்சுருப்பாங்கல்ல, அப்போ பேர் மாறி இருக்குன்னு சந்திராவுக்கு தெரிஞ்சதுனால பயங்கர சந்தோஷத்தில் இருக்காங்க. டேய் டிரைவர், இன்னையோட நீ அவுட்டுடா, இந்த வீட்டிலே வந்துட்டு இதுதான் உன்னோட கடைசி நாள், உன்னை எப்படி இப்போ பழி வாங்க போகிறான்னு பாரு, உன்னை இன்னைக்கு வீட்டை விட்டே துரத்த போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா சந்தோஷத்தில் இருக்காங்க. பட் அதோட தான் எபிசோடு முடிஞ்சிச்சு. நான் வந்துட்டு பயங்கர ஒரு ஆர்வமாக இருந்தேன். கார்த்தி வந்துட்டு இதில் ஏதாவது ஒரு ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி சீன் வச்சுருப்பாங்க சந்திரா. ஏன்னா கார்த்தி வெளியில் வரும்போது குத்துக்கள் மாதிரி தான் சந்திரா பக்கத்தில் நிற்கிறாங்க. சும்மா ஃபோன் பேசுகிற மாதிரி அந்த திக்கம் திரும்பதும் கார்த்தி பார்க்காம போயிட்டாராம். அப்படி தான் சீன் வச்சுருந்தாங்க. நான் ஒரு வேளை கார்த்தி சந்திராவை பார்த்துருந்து சந்திராவுக்கே இது பெரிய ட்விஸ்ட்டு கொடுக்குற மாதிரி சந்திரா அந்த இடத்த விட்டு போனதுக்கப்புறம் கார்த்தி மறுபடியும் உண்மையான பேரை வந்துட்டு அதில் கரெக்டாக கொடுத்துருப்பாரு, அப்படி ஏதாவது ட்விஸ்ட் இருக்கும், சந்திராவுக்கு பெரிய பல்பு தான், இப்போ சந்திரா தான் அசிங்கப்பட்டு நிற்க போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் எதிர்பார்த்தேன். பட் அதுக்கு உல்டாவாக தான் இங்கே வேறு மாதிரி ஒன்று நடந்துகிட்ருக்கு. மொதல் சந்திராவே வந்துட்டு பத்திரிக்கை எடுத்து பார்க்க சொல்கிறாங்க. இருக்கா நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரா அந்த பத்திரிக்கை எடுத்து பார்க்குறாங்க. அப்படியே ஃபஸ்ட் டைம் பேரை பார்க்குற மாதிரி வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. இவங்க மாற்றி வச்சதே இவங்க தான். பார்த்துட்டு ஐயோ எக்கா என்னக்கா இது, இங்கே பாரு ரேவதி கணேசன் இருக்கு, மாப்பிள்ளை பேர் மகேஷ் தானே, எப்படி கணேசன் மாறுச்சு அப்படின்னு சொல்ல எல்லாருமே வந்துட்டு ஷாக் ஆயிடுறாங்க. என்ன சித்தி சொல்றீங்க, உண்மையாகவே அப்படித்தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி கேட்கா. ஆமா ரேவதி, நான் என்ன பொய்யா சொல்கிறேன், இங்கே பாரு நீயே பாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க, அது எப்படி மாப்பிள்ளை பேர் மாறும், யார் இதை பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரேவதியோட அப்பாவும் கேட்க வேமா வந்துட்டு சாமுண்டீஸ்வரியும் அந்த இதை வாங்கி பார்க்குறாங்க. ஆமாம் மாப்பிள்ளை பேர் மாறி இருக்கு அப்படின்னு சொல்ல ரேவதி சொல்கிறாங்க. கடைசி நேரத்தில் அங்கே கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி மாப்பிள்ளை பேர் மாறும் அப்படின்னு சொல்லி யோசிக்க, அக்கா எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இந்த பொறுப்பை நீ யார்கிட்ட கொடுத்த அப்படின்னு சொல்ல டிரைவர் அப்படின்னதும், அப்போ அவன் தான் இதை பண்ணியிருக்கான், கண்டிப்பாக நான் அடிச்சு சொல்கிறேன்க்கா, இத்தனை நாள் நான் சொன்னது நீ கேட்டியா, நம்பவே மாட்டேன்ட்ட, இப்போ பார்த்தியா அவன் தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கான், இந்த கல்யாணத்தை நிறுத்தணும் தான்க்கா அவனோட எண்ணமாவே இருக்கு, அவன் தான்க்கா கண்டிப்பாக இந்த இதை மாற்றி கொடுத்துருப்பான் அப்படின்னு சொல்ல, எங்க நான் எங்க மாற்றி கொடுக்க போகிறேன், அது மட்டும் இல்லாமல் அந்த பேர் வந்துட்டு என்னோடதே கிடையாது, என் பேர் இருந்தால் தான் நான் மாற்றி கொடுத்தேன்னு சொல்லி சொல்லலாம், யாரோ இதை பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க, நான் கண்டிப்பாக இதை பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி கார்த்தி சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சந்திரா அதை பிடிச்சிக்கிறாங்க. அப்படிதான், அப்படியா, உன் பேர் அது கிடையாதா, அப்போ உன் பேர் என்னது நீ சொல்லு அப்படின்னு கேட்க கார்த்தி வந்துட்டு என்ன பண்ணேன்னு தெரியாமல் முழிக்க மயிலுக்கு அதை விட ஷாக் ஆயிடுது. ஐயோ சிலம்பம் இப்படி மாட்டிக்கிட்டானே, என்னப்பா பண்ணுறது இப்போ, இப்போ சின்னத்தை உன்னை மடக்கு மடக்கி கேள்வி கேட்கே அப்படின்னு சொல்லிட்டு மனசில் யோசிச்சுட்டு இருக்கேன். இங்கிட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள், இதில் வேறு ஏதோ ஒன்று சதித்திட்டம் போட்டு என்னை மாட்ட வைக்க பார்க்குறாங்க, நான் இதை கண்டிப்பாக இதை பண்ணவே இல்லை, இதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி கிட்ட கார்த்தி எவ்வளவோ எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்க சாமுண்டீஸ்வரி அவங்க சொல்கிறாங்க, சரிப்பா இருந்துட்டு போட்டோம், அப்போ உன் பேரை சொல்லு, நீங்கள் வந்ததுலேருந்து உன் பேரை நீ எங்ககிட்ட சொல்லவே இல்லைல, அப்போது நீ ஏதோ மறைக்கிறேன்னு தானே அர்த்தம், உன் பேரை சொல்லு, நீ இதில் இருக்கிறது உன் பேர் இல்லைன்னு சொல்லி சொல்கிற, உன் பேர் சொல்லிட்டா அது கன்ஃபார்ம் ஆகிடும்ல, நான் இதை உன் மேலே நம்பிக்கை வச்சு தான் நான் கேட்குறேன், ஏன்னா சந்திரா தான் நீ இதை மாற்றி வச்சிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அடித்து சொல்கிற, அதுக்காண்டி தான் கேட்குறேன், உன் பேர் என்ன அப்படின்னு கேட்க இப்போ பார்த்துட்டு வந்துட்டு கார்த்தியால் பேசவே முடியல, அமைதியாகவே இருக்காங்க. சந்திரா வந்துட்டு மாட்டிக்கிட்டடா சிக்கிட்ட, உன் பேர் என்னன்னு மட்டும் நீ சொல்லு, அதை வச்சு உன் ஜாதகத்தை நான் எடுத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கார்த்தி என்ன சொல்ல போகிறாங்கன்னு பார்த்துட்டு இருக்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது. பட் கார்த்தி பேர் சொல்கிறதுக்கு முன்னாடி மயில் ஏதாவது கார்த்தியை காப்பாற்றி விடுறதுக்கு பயங்கர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மயிலுக்கு வந்துட்டு கார்த்தியை பற்றின எல்லா ஃபுல் டீட்டெயிலுமே தெரிஞ்சிருச்சு இல்லையா. கார்த்தி வந்துட்டு அப்படியே முழிச்சு பரிதவிச்சு போய் நின்றுட்டு இருக்கும்போது மயில் தான் வந்துட்டு அப்படியே ஒரு மாதிரி குறுகுறுன்னு பார்த்துட்டு இருப்பாரு. இல்லை கார்த்தியே வந்துட்டு வேற பேர் சொல்லி அதுக்கு ஏதாவது ஐடி ப்ரூஃப் ரெடி பண்ணி வச்சு சந்திராக்கே பெரிய பல்பு கொடுக்குற மாதிரி கீழே சீன் கொண்டு போகலாம். இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.